வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கவிழப்போவது உறுதிதான். ஆகஸ்ட் 19ஆம் தேதி துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்கும் பொழுது நிச்சயமாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கவிழும். உதயநிதி ஸ்டாலின் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக பொறுப்பேற்க அவசர அவசரமாக முடிவெடுப்பது எதற்காக? ஸ்டாலின் அவர்களது உடல்நிலையை கருத்தில் கொண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை அடுத்த வாரிசு கோபாலபுர குடும்பத்திலிருந்து தான் வர வேண்டும். கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, அவருக்கு அடுத்து இன்பநிதியா? அப்போ திமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதே இடத்தில்தான் இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்விகளும் எழுதல்லவா? இன்று நடைபெற்ற அண்ணா அறிவாலயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் ஸ்டாலின் அவர்களது முன்னறிவிப்புகளை உடனே பெற்றுக்கொண்டுள்ளார்கள். அதாவது கட்சிக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்க வேண்டும், கட்சியின் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை அப்படியே கேட்க வேண்டும், கேள்வி கேட்கின்ற மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிக்கப்படும் என்பதற்கேற்ப ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய வகையில் அவருக்கு எதிராக எதிர்ப்புகளை மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதற்கேற்பதான் தற்பொழுது செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. சரி, எப்படி தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி கவிழும் என்று நாம் பார்க்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றால் பல வழக்குகள் அவர் மீது சுமத்தப்படலாம். அரசியல் அறிவு என்னவென்று ஸ்டாலினுக்கும் தெரியாது, உதயநிதிக்கும் தெரியாது. தற்பொழுது இருக்கக்கூடிய திமுகவின் மூத்த அமைச்சர்கள் ஏதோ செய்கின்றதை அப்படியே ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். தற்பொழுது வரை திமுகவில் மக்களுக்கு இலவசத்தை தவிர வேறு ஒன்றும் நல்ல திட்டங்கள் எதுவும் அறிமுகப்படுத்தவில்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இப்படிப்பட்ட திமுக போதை மருந்து கடத்தல், கஞ்சா, குட்கா, கள்ளச்சாராயம், கற்பழிப்பு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். திமுகவின் நிர்வாகிகள் தான் இதில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே திமுகவின் ஆட்சி கவிழலாம் அல்லது 2026 சட்டமன்ற தேர்தலில் புதிய ஆட்சி, அதுவும் அதிமுக திமுக இல்லாத வேறு கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இடியாகத்தான் இந்த செய்தி அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவிற்கு சரியானவரா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.